பள்ளிக்கல்வித்துறை தற்காலிக பணியிடங்கள் 10 ஆண்டுகளுக்கு மேலாக நீட்டிப்பு ஆணை பெற்று வரும் தற்காலிக பணியிடங்களை வந்து ஏன் வந்து இன்னும் தற்காலிகமாக கொண்டு வரணும், அதுக்கான அவசியத்தை வந்து மீட்டிங் போட்டு அதை ஆராய்ஞ்சிருக்காங்க. அது மாதிரி அதுக்கான குழு அமைக்கப்பட்டதை பற்றினும் எத்தனை பணியிடங்கள், அது எவ்வளோ பேர் இருக்காங்க, அதனை தொடர் நீட்டிப்பு வழங்கி அதுக்கான ஆணை வெளியிட்டதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to CSP Education Hub. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for your support. பள்ளிக்கல்வித்துறை பார்த்தீங்கன்னா 27/1/2025 பள்ளிக்கல்வித்துறை தற்காலிக பணியிடங்கள் 10 இயர்ஸ்க்கு மேலே பணி நீட்டிப்பு பெற்று வரும் தற்காலிக பணியிடங்கள் அவசியத்தை ஆராய குழு அமைக்கப்பட்டதும், பள்ளிக்கல்வித்துறை கிளையின் ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பணியிடங்கள் 47,013 பணியிடங்களை நிரந்தர பணியிடங்களாகவும், 5418 பணியிடங்களை பணிபுரிபவர்கள் ஓய்வு பெறும் போது நாளடைவில் ஒளிவடையும் பணியிடங்களாகவும் வேனிஷிங் போஸ்ட் அப்படின்னு சொல்லி 145 பணியிடங்களுக்கு 31/12/2028 வருஷம் வரைக்கும் தொடர் நீட்டிப்பு வழங்கியும் ஆணை வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் அரசாணைன்னு 2022 18/8/2022, 26/9/2022, மூன்றாவது ஆணையம் பார்த்திங்கன்னா 17/10/2024. இது பள்ளி கல்லூரி இயக்குநரின் கடிதம். அது மாதிரி அரசாணையின் 155 படி 18/10/2024. இது மாதிரி 4 பார்வையில் சொன்னதுபடி மேலே முதலாக படிக்கப்பட்ட அரசாணை 10 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர் நீட்டிப்பு வழங்கப்பட்ட ஆசிரியர் ஆசிரியர் பணியாளர்கள் தொடர்ந்து நீட்டிப்பதின் அவசியம் குறித்து குழு அமைத்து ஆணை வெளியிடப்பட்டது. மேலே இரண்டாவதாக படிக்கப்பட்ட கடிதத்தில் மேலே முதலாவதாக படிக்கப்பட்ட அரசாணையின் பள்ளிக்கல்வித்துறையில் 10 வருஷத்துக்கு மேலே டெம்பரரியில் போஸ்ட்டில் அதை எதுக்குன்னா கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு பள்ளிக்கல்வி முதன்மை செயலாளர் தலைமையில் குழு அமைக்கப்பட்டிருந்தது. மேலே இரண்டாவதாக படிக்கப்பட்டது அந்த கடிதத்தில் பார்த்திங்கன்னா 9/2/2024 அன்னைக்கு நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் பார்த்திங்கன்னா பள்ளிக்கல்வி இயக்கத்தின் கீழே தற்காலிக பணியிடங்கள் சார்ந்து பின்வருமாறு அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதாக சொல்கிறாங்க. ஸோ மொத்தம் வந்து chief education officer, inspector of matriculation school, law officer, higher secondary head master, personal assistant of CEO, high school master, corporation, elementary school of head master, post graduate assistant, computer assistant level 1, instructor level 2, instructor grade 1 and 2, computer instructor grade 1, BT cadre BT, same computer cadre BT, physical education சொல்லிட்டு bachelor of teacher BT teachers வந்து 28,030, இதுதான் கொஞ்சம் அதிகம்.
அப்புறம் போஸ்ட் கிராஜுவேட் பிஜிடிஆர்பி முடிச்சுட்டு பிஜி 5741. ஸோ இது மாதிரி project coordinator, physical education teacher, drawing teachers, music teacher, district DEO, district education officer, assistant director, senior account officer, field officer, இது மாதிரி வரிசையாக அப்கிரேடர், சூப்பரிண்டென்ட், அசிஸ்டன்ட், லேப் டைப்பிஸ்ட்னு சொல்லிட்டு லேப் அசிஸ்டண்ட்னு பார்த்தீங்கன்னா 5711 இடங்கள் இருக்குது. ஜூனியர் அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா 3073 இடங்கள் இருக்குது. இது மாதிரி vocational teacher 3035, conductor, warden, cook, librarian, official assistant, office assistant and watchman, gardener, waterman, scavenger, sweeper, scavenger, watchman, இது மாதிரி ஒரு கிளாஸில். அப்புறம் ரெக்கார்ட் அசிஸ்டன்ட், டிரைவர், மொத்தம் 52,576 இடங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லிஸ்ட் ஆஃப்ல இதில் பார்த்தீங்கன்னா name of the continuous the temporary post. இன்னும் வந்து இதெல்லாம் இனி வரும் காலங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இது name of the temporary post, அதில் எத்தனை போஸ்ட் இருக்குது. ஸோ இந்த கீழே செயல்படும் தற்காலிக பணியிடங்கள் வந்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதன் மூலம் இது வந்து சொல்லப்படுகிறது. 10 வருஷமாக இது வேக்கன்சியில் இருக்குது அப்படிங்கிறதையும், அதே மாதிரி which of the vacancy more than 5 years, இன்னும் 5 வருஷத்துக்கு ரிவைவல் பண்ணுறதுக்காக மொத்தம் 52,578 இடங்கள். மேலே 1 மற்றும் 41 வரை பெற்றுள்ள பல்வேறு ஆசிரியர் ஆசிரியர் பணியிடங்கள் 47,013 எண்ணிக்கையிலான மொத்த காலி தற்காலிக பணியிடங்களை நிரந்தர பணியிடங்களாக மாற்றலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்படி நிரந்தர பணியிடங்களாக மாற்றுவதிலும் மட்டுமல்லாமல் அந்த வரிசையை 42 சொன்ன மாதிரி 53 வரை பெற்றுள்ள தொழிற்கல்வி ஆசிரியர்கள் பல்வேறு ஆசிரியர் பணியிடங்கள் 5418 எண்ணிக்கையிலான தற்காலிக பணிகளை ஒளிவடையும் பணியிடங்களாக, அதாவது தற்காலிகமாக அதெல்லாம் வந்து கண்டினியூ பண்ணலாம். 5418 வந்து தற்காலிகமாகவும் 47,013 எண்ணிக்கையில் உள்ளது வந்து தற்காலிக பணியிடங்களை நிரந்தர பணியிடங்களாக மாற்றலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வச்சுருக்காங்க. அதே மாதிரி வரிசை எண் 54லேருந்து 55 வரை, ஸோ இதுவரையில் இருக்கிற ஆசிரியர்லா பணியிடங்கள் நான் டீச்சிங் ஃபேக்கல்ட்டின்னு 145 எண்ணிக்கையில் பணியிடங்களை தற்காலிகமாகவும் அதை கண்டினியூ பண்ணலாம். இப்பணியிடங்களில் இருப்பவர்களுக்கு மேலும் 5 ஆண்டுகளுக்கு தொடர் நீட்டிப்பு வழங்கலாம். அப்படின்னா டெம்ப்ரரியாக ஒர்க் பண்ணுறாங்கன்னா இன்னும் டெம்பரரியாக 5 வருஷத்துக்கு அவங்கள கண்டினியூ பண்ணிக்கலாம். அப்புறம் வரிசை எண் 56, வரிசை எண் 57 குறிப்பிட்ட மாதிரி முதன்மை உடற்கல்வி ஆய்வாளர் ஆண் பெண் பணியிடங்களை புத்தாக்கம் செய்தலாம், ரிவைவல் பண்ணிக்கலாம். மேலே இருக்கிற மூணாவதாக படிக்கப்பட்ட பள்ளிக்கல்வித்துறை இயக்குநரின் கடிதத்தின் கீழே நான் 9/2/2024 அன்று பள்ளிக்கல்வித்துறை தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின்படி மினிட்ஸ் ஆஃப் the மீட்டிங்கில் அடிப்படையில் பள்ளிக்கல்வித்துறை இயக்கத்தை செயல்படும் தற்காலிக ஆசிரியர் பணிகளை பின்வருமாறு ஒருங்கிணைந்த அரசாணை வழங்குமாறு பள்ளிக்கல்வித்துறை அரசாணை கோரியுள்ளார். அதாவது முதல் வரிசையில் சொன்ன மாதிரி நான் ஒன்றாவது வரிசையிலேருந்து 41 வரைக்கும் இது வந்து 47,013 மொத்த பணியிடங்களை இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் ஒன்றாவது வரிசை, இதிலிருந்து 41 வரைக்கும் உள்ள மொத்த ஸ்ட்ரென்த்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா 47,013 எண்ணிக்கையிலான மொத்த தற்காலிக பணிகளை நிரந்தர பணியிடங்களாகவே தொடருதல் அப்படிங்கிறதையும், அதேமாதிரி 42லேருந்து 53 வரைக்கும் இந்த 42 ஒகேஷனல் டீச்சர்லேருந்து ஸ்வீப்பர், ஸ்கேவேஜர், கார்டனர், வாட்ச்மேன் இந்த 87 அப்படிங்கிற வரது வரைக்கும் பார்த்திங்கன்னா இதில் இடைப்பட்டுள்ள தொழிற்கல்வி மற்றும் பல்வேறு ஆசிரியர்கள் பணியிடங்கள் 5418 எண்ணிக்கையிலான தற்காலிக பணிகளை இப்பணிகளை பணிபுரிபவர்கள் ஓய்வுக்கு பின் அவங்க ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் ஒளிவடையும் பணியிடங்களாக அறிவித்து அவர்கள் ஓய்வு பெறும் வரை தற்காலிக பணியிடங்களாக தொடரலாம். அவங்க ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் அதை டெம்பரரியாக வச்சுக்கலாம். இந்த பணியிடங்கள் ஓய்வுக்கு பின் சரண் செய்யப்படும். அவங்க ரிட்டையர்ட் ஆகிட்டாங்கன்னா அதை வந்து சரண்டர் பண்ணிவிடுவாங்களாம். வரிசை எண் 54லேருந்து 55 வரை இடம்பெற்றுள்ள ஆசிரியர்கள் 145 எண்ணிக்கையிலான பணியிடங்களை தற்காலிகமாக தொடரலாம். ஸோ இதுக்கப்புறம் 54, 55 அப்படின்னா ரெக்கார்ட் அசிஸ்டன்ட், டிரைவர் இதை வந்து டெம்பரரியாகவே நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும், அதுக்கப்புறம் வரிசை எண் 56, 57 சொன்ன மாதிரி 2 முதன்மை கல்வி ஆய்வாளர், அது ஆண் பெண் பணியிடங்களை புத்தாக்கம் ரிவைவல் செய்வதற்கு குழு முடிவு செய்யப்படுவதன் அடிப்படையில் புத்தாக்கம் செய்தல். பள்ளி கல்வித்துறையில் கருத்துருவை கவனத்துடன் பல்முறை பரிசீலனை செய்த அரசு அதனை ஏற்று இவ்வரசாணை இணைப்பில் ஒன்றில் கண்டுள்ள பள்ளி கல்வித்தின் கீழ் 10 வருஷத்துக்கு மேலாக தொடர் நீட்டிப்பு வழங்கப்பட்டு வரும் ஆசிரியர் ஆசிரியர் பணிகள் 47,013 தற்காலிக பணிகளை நிரந்தர பணியிடங்களாகவும் 10 இயர்ஸாக வந்து கண்டினியூவாக தான் 47,013 அப்படிங்கிறது வந்து டெம்பரரி போஸ்ட்டாகவே, அதாவது காலி பணியிடங்களாகவே, அதாவது தற்காலிக பணியிடங்களாக இருந்ததை பார்த்திங்கன்னா அதை நிரந்தர பணியிடங்களாகவும், இணைப்பில் ரெண்டாவது சொல்லப்பட்ட 5418 பணியிடங்களை பணிபுரிவதற்கு ஓய்வுக்கு பின் அது வந்து அவங்க வேனிஷிங் போஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க ரிட்டையர்டுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒளிவடையும் பணியிடங்களாக இனிமேல் வந்து அது இருக்காது. வேனிஷிங் போஸ்ட்னால் அதுக்கப்புறம் வந்து அதை சரண்டர் பண்ணிவிடுவாங்க போல். அவங்க ஓய்வு பெறும் வரை தற்காலிக பணியிடங்களாக தொடரலாம். அவங்க ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் அது தற்காலிக பணியிடங்களாகவே இருக்கும். இவ்வாறு பணியிடங்களில் பணிபுரிபவர்கள் ஓய்வு பெறும்போது அந்த பணிகளை சரண் செய்ய அனுமதி வழங்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்க இருக்கிற வரைக்கும் ஒர்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த வந்து இப்படின்னு ஒரு இடம் இருந்து இருக்காது அவங்க ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம். இது மாதிரி அடுத்தடுத்த தொடர் ஆணைகள் இருந்தால் நாளுக்கு நாள் அடுத்த நாள் 31/12/2018 வரை தொடர் நீட்டிப்பு வழங்கலாம் என முடிவு அவ்வாறே அரசு ஆணையிடப்படுகிறது. மேலே பத்தியில் காணப்பட்ட 3 மற்றும் 56, 57 குறிப்பிட்ட முதன்மை உடற்கல்வி ஆய்வாளர் இது ரிவைவல் போஸ்ட்டாகவும் நாலாவது படிக்கப்பட்ட ஆணையில் சொன்னது மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலே அஞ்சாவதுல சொன்ன மாதிரி 52,576 பணியிடங்களுக்கு ஊதிய விகிதம் இவ்வரசாணையின் இணைப்பு 4இல் குறிப்பிட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வரசாணை துறையின் மின்கோப்பு நீதித்துறை பெற்ற இசையுடன் ஆணை வெளியிடப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இதில் கண்டினியூ ஆகிறதுன்னு ஏற்கனவே சொல்லப்பட்ட டெம்பரரி போஸ்ட்டாக 10 வருஷமாக இருக்கிறது வந்து இன்னும் தற்காலிக பணிகளாக தொடரணும்னு அவசியம் என்ன? அது வந்து இன்னும் கண்டினியூ இன்னும் ஒரு 2028 டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் இதை கண்டினியூ பண்ணுறது மாதிரியும், அதே மாதிரி எந்தெந்த போஸ்ட் வந்து இந்த மாதிரி நிரந்தர பணியிடங்களாகவும் அதை வந்து கண்டினியூ பண்ணுறாங்க. தற்காலிக பணியிடங்களாக நம்ம சொல்ல வேண்டாம், அந்த அந்த பணியிடங்களை அவசியத்தை கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 5418 பணியிடங்கள் பணிபுரிவர்கள் அவங்க ஓய்வு பெறும்போது அது வந்து வேனிஷிங் போஸ்ட், இதுக்கப்புறம் அதில் போஸ்டிங் பண்ண மாட்டாங்க, அதை அப்படியே கவர்மெண்ட்டுக்கு சரண்டர் பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் அதில் காலி பணியிடங்களோ எதுவும் நடக்காது அப்படிங்கிறத வேனிஷிங் போஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே தொடர் நீட்டிப்பு வந்து 2028 வரைக்கும் இன்னும் 3 வருஷத்துக்கு இது தொடர் நீட்டிப்பு வழங்கியும் இது ஆணை வெளியிட்டிருக்கிறதா பள்ளிக்கல்வித்துறை கூறியிருக்காங்க.